கோவிலை நிர்வகிப்பதற்கு பொது தீட்சிதர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது,
அரசியல் சாசன பாதுகாப்பும் உள்ளது,
அரசியல் சாசன பாதுகாப்பும் உள்ளதுன்னு செட்டில் பண்ணிடுறாங்க.
செட்டில் பண்ணிடுறாங்க.
சரி.
அந்த செட்டில் பண்ண தீர்ப்பு இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப தீட்சிதர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தை அணுகுறாங்க.
ம்.
இப்போ இந்த எண்பத்தி ஏழுல வந்து ஒரு ஈஓ போட்ட உடனே அதை வந்து அணுகுறாங்க.
இவ வருது இல்லையா? ஆமா ஆமா.
இப்போ நான் உங்கள்கிட்ட விட்ட இடத்துல இருந்து நான் இப்போ சொல்றது என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து செக்ரட்டரி செக்ரட்டரி வந்து அதை வந்து தள்ளுபடி பண்ண உடனே இவங்க வந்து திரும்ப வந்து சனி நீதிபதி கிட்ட திரும்ப ரிட் பெட்டிஷன் போடுறாங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு இப்ப வந்துட்டோம். சரி.
Eighteen two four eighteen two four eight of two thousand six, கரெக்டாக ஞாபகம் நினைக்கிறேன்.
ம்.
அது போடுறாங்க. அப்போ வந்து திரும்ப வந்து ஸ்டே கொடுக்குறாங்க அந்த இதுக்கு. Writ petition admitted and stay was granted.
ம். ம். ம்.
Then அந்த வழக்கு அப்படியே நீதி நீதியரசர் பானுமதி கிட்ட வருது விசாரணைக்கு.
ம்.
இந்த இடத்துல தான் நீதியரசர் பானுமதி அவர்கள் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுக்குறாங்க.
ம்.
அந்த தீர்ப்பு என்னன்னா, ஒரு சட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட வெல் செட்டில்டு லீகல் பொசிஷன்லேருந்து ட்ரிஃப்ட் இதை டீவியேட் பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல வாங்கின தீர்ப்பு அந்த காலத்துக்கு தான் பொருந்தும். அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக இந்த ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸில் நிறைய தீர்ப்புகள் வந்து விட்டது, அதனால் அந்த தீர்ப்பு முன் தீர்ப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று ஒரு தவறான ஒரு தீர்முடிவை அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ம். ம்.
அதை எடுத்து பொது தீட்சிதர்கள் ரிட் அப்பீல் போடுறாங்க.
ம்.
ரிட் அப்பீல் வந்து திரும்ப வந்து ரெண்டு நீதிபதிகள், ரவிராஜ பாண்டியன் அவர்கள் நீதியரசர், நீதியரசர் டி ராஜா அவர்கள், ரெண்டு பேர் முன்னாடி வருது இந்த தனி நீதிபதி தீர்ப்பு அளித்து அதற்கு பிறகு ரிட் அப்பீல் கொண்டு வந்து விசாரணை செய்வதற்கு வருவதற்குள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாக்டர் சுப்பிரமணிய சாமி அவர்கள் அந்த மனுவில் தன்னையும் இணைத்துக் கொள்வதற்காக ஒரு மனு செய்ய வருகிறார்.
ம். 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 போகுது. ஓகே. ம். ம்.
வந்தபோது அங்கு ஒரு அவருக்கு எதிராக எதிர்ப்பு என்ற வகையில் ஒரு பெரிய வன்முறை சம்பவம் நீதிமன்றத்தில் நடக்கிறது.